அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற ஜனவரி மாதம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, உங்கள் ராசியில் கேது பகவான் சஞ்சரித்து வருகிறார். சுகஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும், ரணருண ரோகஸ்தானத்தில் சனி பகவானும், கலத்திரஸ்தானத்தில் ராகு பகவானும், பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரமடைந்த நிலையிலும், லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி புதன் பகவான் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசியில் சஞ்சரிக்க போகிறார். மற்றும் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசியில் சஞ்சரிக்க போகிறார். மற்றும் அதனைத் தொடர்ந்து ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய் பகவான் கடக ராசியிலிருந்து மிதுன ராசியில் சஞ்சரிக்க போகிறார். மற்றும் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன் பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசியில் சஞ்சரிக்க போகிறார். மற்றும் அதனைத் தொடர்ந்து ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசியில் சஞ்சரிக்க போகிறார். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக நிலை காரணமாக ஜனவரி மாதத்தின் தொடக்கத்தில் கன்னி ராசிக்காரர்களுக்கு பண வரவு கணிசமாக உயரப்போகிறது. புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். உங்கள் ராசியில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சுகஸ்தானத்தில் சூரியன் புதன் பகவானின் சேர்க்கையால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் ஜனவரி மாதத்தின் தொடக்கத்தில் உங்களுக்கு உள்ளது. பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரமடைந்த நிலையில் இருப்பதால் குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கு சென்று வருவீர்கள். உறவினர்களால் இந்த மாதத்தில் உங்களுக்கு உதவி கிடைக்கும். அதே நேரத்தில் அவர்களால் சிலரால் சிறு உபத்திரமும் ஏற்படலாம். எனவே கவனமாக இருங்கள். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். ரணருண ரோகஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் உங்கள் ஆலோசனைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். அவர்களின் மத்தியில் உங்கள் கௌரவமும் ஒரு படி உயரும். லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாறும். சுகஸ்தானத்தில் சூரியன் புதன் பகவானின் சேர்க்கையும் மற்றும் ரணருண ரோகஸ்தானத்தில் சனி பகவான் மற்றும் சுக்கிர பகவானின் சேர்க்கையால் உங்கள் பணிகளில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும்.
லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இருந்தாலும் மாதத்தின் தொடக்கத்தில் வீண் விரயம் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கவனமுடன் இருங்கள். அதே போல புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சிகளையும் இந்த மாதத்தில் தவிர்த்து கொள்ளுங்கள். சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகளையும் சந்திக்க நேரிடலாம். அரசாங்க வகையில் கிடைக்க வேண்டிய அனுமதிகள் கிடைப்பதில் தடை தாமதம் ஏற்படும். எனவே இந்த மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். பண வரவு இந்த மாதத்தில் உங்களுக்கு கணிசமாக உயரும். ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய் பகவான் கடக ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று மிதுன ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிலவும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்களால் வருகையும் அதன் மகிழ்ச்சியும் உண்டாகும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன் பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசியில் உங்கள் ராசிக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் சிலருக்கு வீடு மனை வாங்கும் யோகமும் உண்டாகும். புதிய முயற்சிகளில் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். எதிரிகளின் தொல்லை இல்லாமல் போகும். இருந்தாலும் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் விலை உயர்ந்த நகை பொருள்களை யாருக்கும் இரவல் கொடுக்க வேண்டாம். வீட்டில் களவு போகக்கூடிய நிலை உண்டாவதால் எச்சரிக்கையாக இருங்கள். அதே போல அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது இந்த மாதத்தில் நல்லது. ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். உங்கள் எண்ணங்கள் மற்றும் ஆசைகள் எல்லாம் இனிதே பூர்த்தியாகும். உங்கள் ராசியில் கேது பகவானின் சஞ்சாரத்தால் குடும்பத்தில் குஷியான தருணங்கள் நிலவும். பொருளாதார சிக்கல்கள் வந்தாலும் பெரியதாக உங்களுக்கு பாதிக்காது. வருமானத்திற்கு ஏற்ப செலவுகள் செய்வதால் சிக்கல்கள் இல்லாமல் இருக்க முடியும். கணவன் மனைவி ஒற்றுமையில் நல்ல பலம் இருக்கும். இக்கட்டான நேரங்களில் வாழ்க்கை துணையின் ஆலோசனை உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது இந்த மாதத்தில் நல்லது. குடும்பத்தில் வசதிகள் பெருகும். புதிய வீடு மனை முயற்சிகளை சற்று இந்த மாதத்தில் தள்ளி போடுங்கள். உத்தியோகத்தில் உயர்வு நிலை உண்டாகும். செய்து வரும் தொழிலில் நல்ல லாபம் உண்டாகும். உத்திரம் ரெண்டு மூன்று நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜனவரி மாதம் யோகமான மாதமாக அமையப் போகிறது. இதுவரை உங்கள் வாழ்க்கையில் இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்ப்புகள் ஒவ்வொன்றாக பூர்த்தியாகும். பணிபுரியும் இடத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். செய்து வரும் தொழிலில் முன்னேற்றம் அடைய போகிறீர்கள்.
சுக்கிர பகவான் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். புதன் பகவானும் இந்த மாதத்தின் தொடக்கத்திலிருந்து உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய சொத்து சேர்க்கை இருக்கும். உடல் நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகி ஆரோக்கியமாக செயல்பட தொடங்குவீர்கள். இருந்தாலும் புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜனவரி மாதம் முன்னேற்றமான மாதமாக அமையப் போகிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் இல்லாமல் போகும். உடல் நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் நீங்கும். வியாபாரம் தொழிலில் தோன்றிய போட்டிகள் விலகும். போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி செல்வார்கள். இழுபறியாக இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். உங்கள் செல்வாக்கு உயரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகி இணக்கமான நிலை உண்டாகும். குழந்தைகள் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பளித்து செயல்படுவார்கள். இந்த மாதத்தில் புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்ள முடியும். எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். உறவினர்களின் ஆதரவு கூடும். நீண்ட நாட்களாக வாங்க முயற்சித்து வந்த இடத்தை இந்த மாதத்தில் வாங்கக்கூடிய நிலை உண்டாகும். இந்த நேரத்தில் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் கேதுவும் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகுவும் குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்வதுடன் புதியதாக வருபவர்களிடம் அதிகபட்ச எச்சரிக்கையாக இருப்பதும் நன்மை தருவதாக இருக்கும். ஆசைகளுக்கு இந்த மாதத்தில் இடம் கொடுத்தால் அதன் காரணமாக பெரிய இழப்புகளை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். உங்கள் விரையாதிபதி சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் ஒரு பக்கம் அலைச்சல் அதிகரிக்கும். சித்திரை ஒன்று இரண்டாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜனவரி மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக அமையப் போகிறது. இதுவரையில் இருந்த நெருக்கடிகள் ஒவ்வொன்றாக விலகும். செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் வக்கரமடைந்தாலும் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் உங்கள் திறமைகளை அதிகரிப்பார். தேவைகளை பூர்த்தி செய்வார். நெருக்கடிகளிலிருந்து உங்களை பாதுகாப்பார். உடல் நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலக ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டிகள் நீங்கும். எதிர்ப்புகள் காணாமல் போகும். உங்களை எதிர்த்து செயல்பட்டவர்கள் உங்களிடமே வந்து சேரக்கூடிய நிலை ஏற்படும். இழுபறியாக இருந்த விவகாரம் பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். தடைப்பட்ட வேலைகளை முடித்து ஆதாயம் காண்பீர்கள். நண்பர்கள் உறவினர்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். ஒரு பக்கம் அலைச்சல் அதிகரித்தாலும் மறுபக்கம் அதனால் ஆதாயமும் இருக்கும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை உங்களுக்கு நன்மை தருவதாக இந்த மாதத்தில் அமையும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் ஒவ்வொன்றாக விலகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரித்து புதிய பொருட்கள் வாங்குவீர்கள். சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் வருவாய் அதிகரிக்கும். புதன் பகவானும் சாதகமாக சஞ்சரிப்பதால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு ஒவ்வொரு வேலைகளையும் நடத்தி அதில் லாபம் காண்பீர்கள். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் ஒவ்வொன்றாக விலகும். பணிபுரியும் இடத்தில் இருந்த செல்வாக்கு உங்களுக்கு உயரப்போகிறது. நன்றி, வணக்கம்.